இறையருள் இல்லாமல் எதுவும் நடப்பதில்லை. இறைவனை வணங்குதல், அவரவர் இறைவனை அவரவர் வணங்குவது அவர்களுக்கு நலத்தினை தந்திடும். அதனால் இறையருளை என்றும் நாம் போற்ற வேண்டும். கார்த்திகை அன்று நம்முடைய கார்த்திகை செல்வனை, முத்தமிழ் அழகனை, செந்தமிழ் அழகனை, முருகனை, அறுபடை வீட்டிலே அமர்ந்திருக்கிற அந்த முருகப்பெருமானை நாமெல்லாம் போற்ற வேண்டும். ஆறு படை வீடுகளிலே இருக்கிற அந்த ஆறுமுகப் பெருமானை வணங்கி இலட்சியம் சிதம்பரம் என்னுடைய பாடலை 21/10/1993ஆம் ஆண்டு எழுதிய அந்த அழகு முருகன் அழகு என்கிற பாடலை உங்கள் முன் இன்று பாடுகிறேன். அந்த அழகன் முருகனை இலட்சியம் சிதம்பரம் என்றென்றும் என்னுடைய இதயத்திலே வைத்து தினம் தினம் வணங்கி கொண்டிருக்கிறேன். அந்த முருகப்பெருமானை நாம் அனைவரும் வணங்குவோம் என்று சொல்லி அந்த முருகப்பெருமானை போற்றுவோம், அந்த அறுமுகப் பெருமானை போற்றுவோம், அந்த பன்னிருகை வேலவனை போற்றுவோம். கண்ணுக்கு இமையழகு, கவிதைக்கு நடையழகு, கடலுக்கு அலையழகு, காண்பதெல்லாம் உன்னழகு, நான் காண்பதெல்லாம் உன்னழகு. கண்ணுக்கு இமையழகு, கவிதைக்கு நடையழகு, கடலுக்கு அலையழகு, நான் காண்பதெல்லாம் உன்னழகு, நான் காண்பதெல்லாம் உன்னழகு. முருகா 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 முருகா. பகலுக்கு சூரியனும் இரவுக்கு சந்திரனும், பகலுக்கு சூரியனும் இரவுக்கு சந்திரனும், விண்ணுக்கு விண்மீனும் அத்தனையும் உன்னழகு, விண்ணுக்கு விண்மீனும் அத்தனையும் உன்னழகு, அத்தனையும் உன்னழகு. முருகா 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 முருகா.
கல்விக்கு கலைமகளும் செல்வத்திற்கு திருமகளும், கல்விக்கு கலைமகளும் செல்வத்துக்கு திருமகளும், வீரத்திற்கு ஆதிசக்தி வெற்றியெல்லாம் உன்னழகு. வீரத்திற்கு ஆதிசக்தி வெற்றியெல்லாம் உன்னழகு, வெற்றியெல்லாம் உன்னழகு. முருகா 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 முருகா. பழனி மலை ஏறி வந்தால் பக்தனுக்கு அது அழகு. பழனி மலை ஏறி வந்தால் பக்தனுக்கு அது அழகு. பாடல் நான் பாடி வந்தால் பழனியப்பா எனக்கழகு. பாடல் நான் பாடி வந்தால் பழனியப்பா எனக்கழகு, பழனியப்பா எனக்கழகு. முருகா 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 முருகா. ஏற்றந்தான் இறக்கையிலே ஏற்றத்திலும் ஓரழகு. ஏற்றம்தான் இறக்கையிலே ஏற்றத்திலும் ஓரழகு. ஏங்கி நான் தவிக்கையிலே எனக்கென்னவோ நீ அழகு. ஏங்கி நான் தவிக்கையிலே எனக்கென்னவோ நீ அழகு, எனக்கென்னவோ நீ அழகு. முருகா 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 முருகா. பயிரெல்லாம் தலைத்து நின்றால் பசுமைக்கு அது அழகு. பயிரெல்லாம் தலைத்து நின்றால் பசுமைக்கு அது அழகு. பாடலுக்கு சந்தம் அழகு, பார்ப்பதெல்லாம் உன்னழகு. பாடலுக்கு சந்தம் அழகு, பார்ப்பதெல்லாம் உன்னழகு. நான் பார்ப்பதெல்லாம் உன்னழகு. முருகா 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 முருகா. காதலுக்கு இளமை அழகு, காற்றுக்கு தென்றல் அழகு. காதலுக்கு இளமை அழகு, காற்றுக்கு தென்றல் அழகு. கவலைக்கு ஆறுதல் அழகு, கந்தவேளன் எனக்கழகு. கவலைக்கு ஆறுதல் அழகு, கந்தவேளன் எனக்கழகு. என்றும் கந்தவேளன் எனக்கழகு. முருகா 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 முருகா. இன்பத்திலும் ஓரழகு எப்போதும் பெண்ணழகு, இன்பத்திலும் ஓரழகு எப்போதும் பெண்ணழகு, இயற்கையிலும் ஓரழகு இறைவாணி தானழகு, இயற்கையிலும் ஓரழகு இறைவாணி தானழகு, இறைவாணி தானழகு. முருகா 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 முருகா. இசையென்றால் இளையராஜா எனும் இனிய சொல்லழகு, இசையென்றால் இளையராஜா எனும் இனிய சொல்லழகு, இயல் தமிழுக்கு என்றும் அழகு இளையவனே எனக்கழகு, இயல் தமிழுக்கு என்றும் அழகு இளையவனே எனக்கழகு, இளையவனே எனக்கழகு. முருகா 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 முருகா. அன்புக்கு தாயழகு அறிவுக்கு ஆசான் அழகு, அன்புக்கு தாயழகு அறிவுக்கு ஆசான் அழகு, ஆகாயம் பூமி எங்கும் அகிலமெல்லாம் உனதழகு, ஆகாயம் பூமி எங்கும் அகிலமெல்லாம் உனதழகு. முருகா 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 முருகா. கண்ணுக்கு இமையழகு கவிதைக்கு நடையழகு, கண்ணுக்கு இமையழகு கவிதைக்கு நடையழகு, கடலுக்கு அலையழகு, காண்பதெல்லாம் உன்னழகு, நான் காண்பதெல்லாம் உன்னழகு. முருகா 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 முருகா, நான் காண்பதெல்லாம் உன்னழகு.